கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஐபிஎல் தொடர் முடிந்த பிறகு Dhoni அவர்களுக்கு முழங்காலில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அதன் பிறகு அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்திருக்காரு. இதற்கிடையில பார்த்தீங்கன்னா Dhoni அவர்களுக்கு தசைநார் கிழிசல் இருப்பதாகவும் அதோடு தான் இந்த தொடரில் இடம்பெற்று விளையாடி வந்துட்டு நிலையில தன்னால் முழுமையாக இடம்பெற்று விளையாட முடியாத நிலை தன்னுடைய கேப்டன்சியை ருத்ராஜ் அவர்களிடமே கொடுத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இரண்டு ரன்கள் ஓடுவதற்கு பதிலாக சிங்கிள் மட்டுமே எடுத்து வருவதும் அதோடு ரன்கள் ஓடுவதை தவிர்த்து பவுண்டரியும் சிக்ஸரையுமே விளாசி வந்துட்டு இருக்காரு. ரன் அவுட் முறையில் ஆட்டமிழந்து கால் வலியால் மெதுவாக ஓடி வந்துதான் இந்த சீசனில் ரன் அவுட் முறையில் ஆட்டமிழந்திருக்கார் என்று சொல்லப்பட்டிருக்காங்க. மேலும் Dhoni அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் சில போட்டிகளில் தசைநார் கிழிசல் ஏற்பட்டு அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் இதற்காக அவர் ஐஸ் பேக்கும் வைத்திருக்க நிலையில இது தொடர்பான புகைப்படங்கள் கூட சமீபத்தில் வெளியாகி இருந்தது. மருத்துவர்கள் அவரை ஓய்வெடுக்கும்படி கூறி ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமலும் விளையாடி வந்துட்டு இருக்காரு. சிஎஸ்கே அணியில் பார்த்தீங்கன்னா Dhoni அவர்களுக்கு பிறகு இளம் விக்கெட் கீப்பரான ஆரவல்லி அவினேஷ் மைதானத்தில் பயிற்சியை மேற்கொண்டு வருவதாகவும் அதனால Dhoni அவர்கள் விளையாடாத போட்டிகளில் ஆரவல்லி அவினேஷ் அவர்கள் விளையாடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. டெவான் கான்வேவும் காயம் காரணமாக இந்த சீசனில் இல்லை என்பதால் காயம் காரணமாக வீரர்கள் விலகி வரும் சூழல் கருதி Dhoni அவர்கள் மட்டுமே போட்டிகளில் பங்கேற்று வருவதும் Dhoni அவர்களால் அதிக ஓவர்கள் பேட்டிங் செய்ய முடியாவிட்டாலும் கூட ஃபீல்டிங்கில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அனுபவ அறிவால் அணிக்கு ஆலோசனை வழங்கி வெற்றியுமே தேடி கொடுத்து வந்துட்டு இருக்கார். Dhoni அவர்கள் அதிக வலியை தவிர்ப்பதற்காக தேவைப்படும் பொழுது மருந்துகளும் எடுத்துக்கொண்டு வலியை குறைத்துக் கொண்டு விளையாடி வருவதும் என்ற ஒரு தகவல்கள் வெளியாகி இருப்பது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, ஓகே, இது போன்ற Cricket பிரபலங்களை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Update நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்க நம்ம வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.